அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் பதினான்காம் தேதி, தேய்பிறை சதுர்த்தசி திதி நாளை அதிகாலை நான்கு மணி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாசை திதி. கேட்டை நட்சத்திரம் இரவு பதினோரு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். மந்த யோகம் இரவு பதினோரு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. அதே போல திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குதுங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீங்க. பழைய சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எல்லாம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், எல்லோரும் சமமானவர்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எங்கும் எப்பொழுதும் தனக்கென்ன பெருசா ஏதாவது எடுத்து வைக்காம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்து உதவக்கூடியவர்களாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் வெளிவட்டாரத்திலேயும் கஷ்டப்படுறவங்க கண்ணுக்கு எதிரில் தெரிஞ்சாங்கன்னா காசு பணத்தை தூக்கி கொடுக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளாவே செலவாக தான் இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்குது. பழைய கடனையே பைசல் பண்ண முடியல, புதுசாகவும் வாங்க வேண்டியதா இருக்குதேன்னு யோசித்து கொண்டே தான் நீங்க இருக்கீங்க. கடந்த ரெண்டு நாளாவே குடும்பத்துல கூட சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்குதுங்க. ஆனாலும் இன்றைய தினமும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தள்ளி போன காரியங்கள் எல்லாம் நல்ல விதத்துல முடியுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்ப்புகள் விலகி நல்லது நடக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, அடுத்தவங்க இலவசமா ஏதாவது கொடுத்தா அதையெல்லாம் நீங்க வந்து வாங்கிக்கவே மாட்டீங்க. நம்ம உழைப்புல நாம முன்னேறணும். இன்னைக்கு கொடுக்குறாங்கன்னு வாங்கிக்கிட்டு அப்புறம் நாளைக்கு அவங்கள எங்கேயாவது பார்த்தோம்னா அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு கை கட்டி நிற்கணும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் தன் உழைப்பில் வாழ்ந்து நிமிர்ந்து நின்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, தைரிய ஸ்தானாதிபதியோட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. திடீர் முடிவுகள் எடுப்பீங்க. அதிரடி முன்னேற்றம் எல்லாம் இன்னைக்கு இருக்குது. சகோதர வகையிலையும் நல்லது நடக்கும். கல்யாண விஷயமா ஏற்கனவே பேசின்னு இருக்கீங்க. இன்னைக்கு தான் நல்ல தகவல் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறாரு. புது தொழில், சொந்த தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வேற்றுமொழிக்காரங்களும் ஆதரவாக இருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சோப்பு சீப்பு கண்ணாடி வாங்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது பெருசா மொபைல் போன் ஏதாவது வாங்கிறதா இருந்தாலும் சரி, இப்போதைக்கு நமது நமக்கு அது தேவைதானா, நமக்கு அது அவசியம்தானா அப்படின்னு யோசிச்சு பார்த்து எங்கும் எப்பொழுதும் அவசியப்படக்கூடிய அத்தியாவசிய பொருட்களை மட்டும் வாங்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அனாவசிய செலவுகளை தவிர்ப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நல்லது நடக்கும். எதிர்த்தவங்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் அடங்குவாங்க. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வருங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா போகணும்னு சொல்லிட்டு இருந்த இடங்களுக்கும் இன்னைக்கு அவங்கள நீங்க அழைச்சிட்டு போயிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால வியாபாரத்துல திடீர் லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். பங்குதாரர்கள் புதுசா வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுமார் தாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, குடும்பத்துல யாருக்கும் நாம தொந்தரவா இருந்துடக்கூடாது, சுமையா இருந்துடக்கூடாது. நம்ம வேலையை நாம பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நாம் அடுத்தவங்களுக்கு உதவுவோம். அப்படி முடியலைன்னா அமைதியா நாம இருந்துருவோம்னு எங்கும் எப்பொழுதும் தன்மானத்தை தானே காத்து கொள்ளக்கூடியவர்கள், தன்மான சிங்கங்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதனாகிய சந்திரனை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். பிரபலமான கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. அவங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. நீசமானாலும் உங்க ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்லைங்கிற அளவுக்கு லாபகரமாக இருக்குங்க. அதே மாதிரி சிலர் வந்து பழைய நண்பர்கள் உறவினர்களும் வீடு தேடி வருவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்னதாக செலவுகள் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, அதிகார பதவியில இருந்தாலும் கூட அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அடுத்தவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காம பாதிக்கப்பட்டு வருபவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி கொண்டே இருக்கக்கூடிய மனிதநேய சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்கள், மனிதாபிமானிகளாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. கண்டகச்சனியும் நடந்துட்டு இருக்கிறதுனால குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில சொல்லிக்காம இருக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு ரொம்ப உங்களுக்கு நெருக்கமா இருக்கிறவங்க நாளைக்கு வந்து எதிரியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல.
லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு சந்தோஷமும் அதிகரிக்குங்க. உங்க ராசிக்கு பக்கபலமாக எல்லா வகையிலும் வெற்றியை தரக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, அல்ஜிப்ரா கணக்கிலிருந்து வானவியல் கணக்கு வரைக்கும் எல்லாத்தையுமே ஓரளவு நம்மால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா வீட்டு கணக்கை மட்டும் நம்மால புரிஞ்சிக்க முடியலையேன்னு சில நேரங்களில் நாட்டு நடப்பை நல்லதாக அறிந்து வைத்திருந்தாலும் வீட்டு நடப்பை சரியாக புரிந்து கொள்ளாமல் திணறிக் கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பூர்வ புண்ணியாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் கடந்து வந்து யோகாதிபதியினுடைய சாரம் ஏறி உட்கார்ந்திருக்கிறாருங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்குங்க. எல்லாத்துலயுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் உங்களுடைய ராசிநாதன் புதனும் பலமா உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால திடீர் வெற்றிகள், யோகங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கேட்டதெல்லாம் இன்னைக்கு வாங்கி கொடுப்பீங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்களுடனும் மனம் திறந்து இன்னைக்கு சில விஷயங்களை பேசுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, அந்த மாதிரிலாம் நடந்துக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. என்ன சொல்றோமோ அதை செய்து முடிக்கணும். ஊர்ல கூட உங்களை பத்தி என்ன சொல்றாங்க, அவர் கொடுத்த வாக்கை மீற மாட்டாருங்க, அவர் சொல்லிட்டாருன்னா தலையடக வச்சாவது அதை செஞ்சு கொடுத்துருவாருங்க அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் மட்டு மரியாதையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். பாக்யாதிபதியாகிய புதனும் ஜீவனாதிபதியாகிய சந்திரனும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறாங்க.
தர்ம கர்மாதிபதி யோகத்துல உட்கார்ந்துருக்காங்க. அதனால குடும்பத்துல சந்தோஷம் உண்டு, பணவரவு உண்டு. ரொம்ப நாளா பேச்சுவார்த்தையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷம் உண்டு. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் வியாபாரத்துல விற்று தீரும். விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, ஒருத்தவங்க பேச ஆரம்பிக்கும் போதே அவங்க எப்படிப்பட்டவங்க, எதுக்காக வந்திருக்காங்க, அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, என்ன மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு நிமிஷத்துல உடனடியாக கண்டுபிடிக்கக்கூடிய காந்த சக்திக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. கேட்டை நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், செலவினங்கள் இருக்கும், முன்கோபம் இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் நேத்து கொஞ்சம் சோகமா இருந்தீங்க, படபடப்பா இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓரளவு பரவாயில்லைங்க. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், சின்ன சின்ன செலவுகள் எல்லாமே இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் தொலைஞ்சு போயிடாம கொஞ்சம் பார்த்துங்க. அதே மாதிரி பெற்றோருடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு எல்லா வகையிலுமே கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, நான் இப்படிதான், என்னுடைய ஐடியா இப்படிதான், நான் யாருக்கும் தொந்தரவுலாம் தரமாட்டேன், ஆனால் அதுக்காக மற்றவங்களுக்கெல்லாம் நான் அடங்கி போகணும்னு அவசியம் இல்லை, அப்படியெல்லாம் வணங்கி கொடுத்து வாழணுங்கிற அவசியமும் கிடையாதுன்னு எங்கும் எப்பொழுதும் தன்மானத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அடுத்தவங்க பார்த்து வணங்கா முடின்னு சொன்னா கூட அதை பத்தி கவலைப்படாம நியாயமான வழியில் சென்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. எப்படி பார்த்தாலும் சேமிக்க முடியல, ஏதாவது ஒரு செலவு வந்து அடிச்சுட்டு போயிடுது, என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு யோசித்து கொண்டே இருப்பீங்க. ஆனாலும் எட்டாம் இடத்துக்குரிய கிரகம் பன்னிரெண்டாவது வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு இன்னைக்கு உண்டு. செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் அவங்களும் வழிய வந்து பேசுவாங்க. அவங்களோட சேர்ந்து ஏதாவது சொத்து பத்து வாங்குறது அல்லது தொழில் தொடங்குறது அதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரம் கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. இருந்தாலும் குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும், அதை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, நம்முடைய வருமானம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குடும்பத்தை நடத்துவோம், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். அடுத்தவங்கள்ட்ட போய் கெஞ்சி ஏதாவது கேட்டு வாங்குறது, அனாவசியமா கடனெல்லாம் இழுத்து போட்டுக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்காதுங்க. அதனால தாங்க தன் உயரம் என்னன்னு தெரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நடைபயிலக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். பழைய நண்பர்களும் தேடி பிடிச்சு உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. சுக்கிரன் உங்க ராசிக்குள்ளார இருக்கிறதுனால அழகு இளமை அதிகமாகிக்கிட்டே போகுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு வந்து விற்று தீரும். சகோதர வகையிலையும் சில உதவிகள் கிடைக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. அதே போல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களை, குடம் குடமாக தேனை ஊற்றினாலும் வேப்ப மரத்தினுடைய இலை என்னவோ கசப்பாகத்தான் இருக்கும். அதுபோல எவ்வளவுதான் நாம கொடுத்து கொடுத்து ஒசத்தி விட்டாலும் ஒரு சிலர் நன்றியோட இருக்க மாட்டாங்க, நன்றி மறந்து போயிடுறாங்க. அப்படிங்கிறதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு அவரவர்களுடைய இயற்கை குணத்தை நம்மால் மாற்றிவிட முடியாது, நாம தான் மாத்திக்கணுங்கிற முடிவோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உறவினர்கள் நண்பர்கள் வீடு தேடி வருவாங்க.
மகளுடைய கல்யாண விஷயமாகவும் வரன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஜாதகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பேசி ஒரு நல்ல அது அமையறதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. பழைய கடனை பழைய லோனை அடைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டு இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. நவீன எலக்ட்ரானிக் சாதனங்களும் புதுசு வாங்குவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களை, அடுத்தவங்க எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் சொன்னதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறதுன்னு உரசி உரசி பார்த்துவிட்டு பிறகு உணரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க பரபரப்பாக இருப்பீங்க. பணவரவு உண்டு, வெற்றி சந்தோஷம் உண்டுங்க. ராசிக்குள்ளார ராகு இருக்கிறதுனால தோல் நமைச்சல், அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்துன்னு இருக்கிறதுனால வாயை கட்டி வயிற்ற கட்டி ஏதாவது சேர்த்து வச்சாலும் கூட திடீர்னு ஒரு செலவு வந்து அடிச்சுட்டு போயிடுதேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு, பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. அதே போல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களை, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.